இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட கேக்குறா, அம்மா எனக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுங்கன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, மொபைல் வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு ஒரு மொபைல் வாங்கி தான்னு. இதனால அம்மா கடுப்பாகி அந்த பொண்ணை திட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட தாத்தா சொல்றாரு, எதுக்காக பொண்ணை திட்டுறேன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, ஏதாவது பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கிட்ட போய் அந்த வயசானவர் சொல்றாரு, இந்த அம்மா சாப்பிடுன்னு சொல்லி சாப்பாடு கொடுக்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, உன் பொண்ணை மட்டும் நீ ஒழுங்கா படிச்சிருந்தா எதுக்காக எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்க போகுதுன்னு சொல்லும்போது அந்த வயசானவர் ரொம்ப கவலைப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த வயசானவர் மொபைல் எடுத்து அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு கால் பண்ணி கொஞ்சம் பணம் தர முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான் முடியாதுன்னு. இதனால அந்த வயசானவர் அவர் சேர்த்து வச்சிருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு ஒரு கடைக்கு போறாரு. அப்படி கடைக்கு போயிட்டு சொல்றாரு, 400 ரூபா பணம் இருக்கு, செகண்ட் ஹேண்ட் மொபைல் தர முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், 10,000 ரூபாய் 15,000 ரூபாய்க்கு தான் மொபைல் இருக்குன்னு. இதனால அந்த வயசானவர் இன்னொரு கடைக்கு போறாரு. அப்படி போனா ஓரமா வெயிட் பண்ண சொல்றாங்க. அப்போ வயசானவர் பக்கத்துல ஒரு நல்ல மொபைல் இருக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்தோன்னு அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, அவரோட பேத்தி எப்படியாவது படிக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அந்த மொபைலை திருடி வேட்டிக்கு நடுவுல வச்சுட்டு அங்க இருந்து குடுகுடுன்னு ஓடி வராரு. அதுக்கப்புறம் வந்த களைப்புல ஜூஸை வாங்கி குடிச்சிக்க இருக்காரு. அப்படி ஜூஸை குடிச்சிக்க இருக்கும்போது அந்த இடத்துல அந்த போன் கடைக்காரன் வந்துடுறான். வந்தவன் சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு கடைக்கு கொண்டு வந்து சொல்றான், எதுக்காக திருடுன, உன்னை போலீஸ்ல மாட்டி கொடுக்க போறேன்னு சொல்லும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, என்ன மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இந்தாங்க உங்களோட மொபைல்னு சொல்லும்போது இவரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த கடைக்காரர் இந்தாங்க இந்த மொபைலை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி மொபைலை கொடுத்து அனுப்புறாரு. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் மொபைல் எடுத்து கொண்டு வந்து அவரோட பேத்திக்கிட்ட கொடுக்குறாரு.